நம்ம எல்லாருமே ஷாம்புக்கு சேஞ்ச் ஆகி பல வருஷம் ஆயிடுச்சு. யாரெல்லாம் இந்த அரப்பு இலையை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் எங்கள் அவ்வா இந்த அரப்பு இலையை தான் தலைக்கு தேய்ச்சி குளிக்க வச்சு விடுவாங்க. அவ்வளோ குளிர்ச்சியாக நல்லா இருக்கும். இந்த அரப்பு இலையை யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு தேவையான hair cleansing powder வீட்லேயே ரெடி பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? அரப்பு இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே செம்பருத்தி பூ தாராளமாக சேர்த்துக்கலாம். பூந்தி கொட்டையும் கொட்டையை ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க.
பூ
இது மூணுமே ஹேரை நல்லா கிளென்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது கூடவே கார்போக அரிசி, கருவேப்பிள்ளை, கரிசலாங்கண்ணி மூணும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு போடும்போது சீக்கிரத்திலே நரமுடி வராமல் இருக்கும், ஹேரும் ஹெல்த்தியாக இருக்கும்.
இதெல்லாம் இது
மட்டும் இல்லாமல் ஆவாரம் இலை, ஆவாரம் பூ, ரோஜா இதழ்கள், செம்பருத்தி இலைன்னு இது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
இது
கூட கொஞ்சமாக வெட்டி வேர், நன்னாரி வேர், வசம்பு சேர்த்துக்கிட்டோம்னா பொடுகு, தலை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராது.
இனி
தாராளமாக வெந்தயமும் பாசிப்பருப்பும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா hair cleansing powder ready.
C.
சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஹேர் ஃபால், ஹேர் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் குழந்தைங்களுக்கு வராது. குழந்தைங்களும் நல்லா தூங்குவாங்க. இந்த பேபிஸ் hair cleansing powder உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிருக்க வீர் ஹெர்ப்ஸ்ன்ற பேஜை ரீச் பண்ணுங்க. இவங்க இந்த hair cleansing powder மட்டும் இல்லாமல் துவலப்பொடியும் சேர்த்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரீசெல்லிங் ஆப்ஷன் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்கு. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.